ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாசத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சுலோகனாம் பிசே பரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். நாம் இன்றைய தினம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது உள்ளுணர்வை தூண்டும் ராசிகள் அப்படின்னு சிலதெல்லாம் இருக்குது. அது ஒரு 4 ராசிகள் இருக்குது. அது எந்த ராசிகள்னு பார்க்கலாம். இந்த உள்ளுணர்வை தூண்டும் ராசிகள்னால் இவர்களுக்கு வந்து அவங்களுக்கு மற்றவங்கள மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு இயல்பாகவே சில நடக்க போகிற விஷயங்களெல்லாம் தெள்ள தெளிவாக முன்னாடியே ஓரளவுக்கு ஒரு சமிக்ஞையாக உடனே தெரியும் ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பற்றி செய்து கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு இதை இப்படி செய்தால், இப்படி செஞ்சால் இப்படி ஆகும், இது இப்படி தான் ஆகும் அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க முன்கூட்டியே உணர்ந்துருவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் நடக்க போகிற விஷயங்களையும் முன்கூட்டியே உணர்ந்துறதுங்கிறது சில பேர்த்துக்கு நடக்கும். இது வந்து இந்த மாதிரி உணர்வுங்கிறது ஜோதிடர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து வரக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய இதை அவங்களுடைய ப்ரிடிக்ஷனை முன்கூட்டியே கணிச்சு கரெக்டாக சொல்ல முடியும். அதனால தான் அப்படி சொல்கிறதுனால தான் சில பேரெல்லாம் அசந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில ராசிகள், எந்தெந்த ராசிகள் அப்படி அந்த உள்ளுணர்வை தூண்டும் ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மிதுனம், சிம்மம், அப்புறம் தனுசு, அப்புறம் கும்பம். இந்த 4 ராசிகளும் உள்ளுணர்வை தூண்டும் ராசிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இதையெல்லாம் உள்ளுணர்வை தூண்டும் ராசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ராசிகளில் தான் எந்த கிரகமும் உச்சமோ நீச்சமோ அடையிறதில்லை. ஆட்சி மட்டுமே உண்டு, உச்ச நீச்சம் கிடையாது. அதனால் இதுக்கு இந்த ராசிகளுக்கு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா உச்சங்கிறது மிகப்பெரிய உயர்ந்த நிலையையும், நீச்சங்கிறது மிக கீழ்ந்த தாழ்நிலையும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த ராசிகளுக்கு உச்சம் நீச்சம் இதெல்லாம் கிடையாது. அப்படிங்கிறதுனால இந்த ராசிகளை வந்து சமநிலை ராசிகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராசிகளுக்கு வந்து இந்த ராசிகளில் பிறந்திருக்கக்கூடியவர்கள், அதாவது மிதுன லக்னம் தனுசு ராசி, மிதுன லக்னம் அல்லது தனுசு லக்னம் மிதுன ராசி, இந்த மாதிரி இதில் மாறி மாறி பிறந்திருக்கிறவங்க, அல்லது இல்லை ராசி மட்டுமே இதுவாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது மிதுன ராசியாக இருக்கிறவங்க, மிதுன லக்னமாக இருக்கிறவங்க, அல்லது இந்த சிம்ம லக்கணமாக இருக்கிறவங்க, சிம்ம ராசியாக இருக்கிறவங்க, அல்லது வந்து இந்த ரெண்டுலேயுமே இன்டர்சேஞ்சாகவும் வர்றவங்க, இதுலேயே ராசி ஒன்று லக்னம் ஒன்றா வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இவங்களுக்கு வந்து உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு இது. கும்பராசி கும்ப லக்கணமாக இருக்கிறவங்க, அவங்களே கும்பமே ராசியாகவும் லக்னமாகவும் இருக்கிறவங்க, அல்லது கும்ப லக்கணத்தில் பிறந்து சிம்ம ராசியாக இருக்கிறது, அல்லது வந்து மிதுன ராசியாக இருக்கிறது, அல்லது வந்து தனுசு ராசியாக இருக்கிறது, இந்த மாதிரி மாறி மாறி பிறந்திருந்தாங்க அப்படின்னா பிறந்திருந்தாலும் அல்லது ஏதோ ஒன்று ராசியோ லக்னமோ இந்த 4 ராசிகளுக்குள்ளே இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு தன்மை. அதனால் இவங்க வந்து முன்கூட்டியே அதையும் ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. அதே மாதிரியே இந்த அதாவது ஒரு மறைபொருள் ஞானம் உணரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா நாம் எதை எடுத்துக்கலாம்னா ராகு கேதுகள் தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா ராகுனுடைய தசா வருஷம் 18 வருஷம், கேதுனுடைய தசா வருஷம் 7 வருஷம். அப்போ அதாவது ராகுங்கிறது சித்தர்களை குறிக்கும், 18 சித்தர்களை குறிக்கும். அதே மாதிரி கேதுங்கிறது 7 ரிஷிகளை குறிக்கும். ரிஷிகள் அப்படிங்கிறவங்கள 7 பேர் அவங்கள குறிக்கும். அப்போது சித்தர்களையும் ரிஷிகளையும் குறிக்கிறனால சித்தர்களும் ரிஷிகளும் எப்பவுமே வந்து தங்களை பற்றி கவலைப்படாமல், அதாவது மக்களுக்கு என்ன கொடுக்க முடியுங்கிறத பற்றி ஆராய்ந்த ஒரு மறைபொருள் ஞானம் உணர முற்பட்டவர்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தங்களையும் தாண்டி மனிதர்களையும் தாண்டி தெய்வங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அவங்க இருந்தாலும் அவங்க தங்களையும் நிலைநிறுத்தி கொண்டு ஒரு இதில் அவங்க வந்து அதை தாண்டி பிரபஞ்சத்தை ஆராய்ந்தவங்க அப்படிங்கிறது தான் அந்த சித்தர்களும் ரிஷிகளும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இந்த அதாவது ராகுனுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவங்க, அதே மாதிரியே கேதுவனுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம் அதில் பிறந்தவங்களும் இவர்களுக்கும் உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். அதே மாதிரியே இந்த 4 ராசிகள் வந்து ராசியோ லக்னமோ அமையப்பெற்று, அதாவது நாம் ஏற்கனவே சொன்ன மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகள் ஏதோ 4 ராசிகளும் வந்து 4 ராசிகளில் லக்னமாக ராசியோ அமையப்பெற்று இந்த நட்சத்திரங்களிலும் ராகு கேதுகள் நட்சத்திரங்களிலும் அவர்கள் பிறந்திருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு வந்து உள்ளுணர்வு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிரபஞ்சத்தில் இதுவரைக்கும் யாரும் சொல்லக்கூடாத பரிணாமத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏற்கனவே சொல்லி வச்சுக்கிற விஷயங்களையே மாற்றி வேறு பரிணாமத்தில், ஆனால் அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான், மிகச்சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இங்கே பிறந்தவங்க வந்து நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த இது இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த மாதிரி வந்து சில பேர்த்துக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த ராகுனுடைய அதாவது என்ன ஒரு நாடி ஜோதிட விதினா, சனிக்கு 1, 5, 9 ராகு இருந்தால் சித்தர்களுடைய அனுகிரகம் அவர்களுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னும், சனிக்கு 1, 5, 9 கேது இருந்தால் அவர்களுக்கு வந்து ரிஷிகளுடைய அனுகிரகம், ரிஷிகளுடைய தொடர்பு, அனுகிரகம் சொல்கிறோம் தொடர்பு எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும், இப்போ எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குது, நாடி ஜோதி விதியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது சரியாகவே இருக்கிறது. அதே மாதிரியே குரு, சந்திரன், கேது இந்த மாதிரி மூன்று கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று கூடி இருந்தாலோ அல்லது இவைகள் ஒன்றுக்கொன்று அடுத்தடுத்த ராசிகளில் இருந்தாலோ இல்லை ஒரே அப்படி இருந்தாலோ அவர்களுக்கும் வந்து இந்த பிரபஞ்ச ஞானம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கும் இந்த புதிதாக ஒன்றை கண்டுபிடிக்கக்கூடிய வித்தை நல்லாவே வரும், கைவரப்பெறும் அப்படிங்கிறது ஒரு கூற்றாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை சொல்லலாம் அப்படின்னா, உயர்திரு நம்மளுடைய ஜோதிட உலகமகா ஜோதிடர் ஆதித்ய குருஜி அவர்களுடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தான். அவர் மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், தனுசு ராசியில் பிறந்திருக்கிறார். அவருடைய லக்னம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலையும் ராசி வந்து மூல நட்சத்திரத்திலையும் அமர்ந்திருக்குது. அதாவது மிதுனம்ங்கிறது ஏற்கனவே அதுவும் வந்து அந்த உள்ளுணர்வை தூண்டும் ராசி, அதே மாதிரியே தனுசுங்கிறது உள்ளுணர்வை தூண்டும் ராசி. இந்த உள்ளுணர்வை தூண்டும் ராசியில் ஒன்றில் திருவாதிரை நட்சத்திரம், இன்னொன்றில் மூல நட்சத்திரம் இருக்குது. இதுவிலேயே ராசியும் லக்னமும் உட்கார்ந்துருக்கிறதுனால தான் அவர் வந்து எதையும் வந்து புதிய முறையில் புதுசாக ஒன்றை கண்டுபிடிச்சி அவர் சொல்லி அதை வந்து அதற்காக அதை வந்து அவர் கொண்டுட்டு வந்து அதன் மூலமாக அவர் நிறையா ப்ரெடிக்ஷன் பண்ணுறதும் அவருக்கு நிறையா ஆதரவாளர்கள் இதனால் பெருகி கொண்டே இருப்பதும் நடக்குது. இது வந்து ஒரு மனித எல்லாருனாலையும் செய்ய முடியுமானா அது செய்ய முடியாது. அவங்களுக்கு இயல்பாகவே வந்து அந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு கொடுக்குது, அவர்கள் பெற்று நமக்கு கொடுக்குறாங்க. ஏன் நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு நாம் யோசனை பண்ணோம்னா அது வந்து அது பிரபஞ்சம் கொடுக்கறது. அது வந்து நாம் எந்த எதையும் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு வர முடியாது. அது மாதிரி இந்த மாதிரியான ஒரு இது இருக்கிறதுனாலையும் நாம் இதை வந்து ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ரெண்டாவது, இது உதாரணத்துக்கு இன்னொன்று வந்து என்னுடைய நண்பர் திரு பொன் அண்ணாதுரை அவர்கள் ஜாதகர், அதாவது அவர் வலிமை ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு முறையை கண்டுபிடிச்சி வச்சுருக்காரு. அவர் இன்னும் வெளியில் பிரபலம் ஆகலை அப்படின்னாலும் லோக்கலில் அவர் ஓரளவுக்கு நல்லா சொல்லிகிட்டு இருக்கார். அவரு ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த குரு சந்திரன் காம்பினேஷனுங்கிறது சிம்ம ராசியில் இருக்குது, அதுக்கு அடுத்த ராசியில் கேது இருக்குது. அவரும் அப்படி தான், இது யாரும் சொல்லாத புதிய முறையில் ஒன்று சொல்கிறார், ஆனால் அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்படிங்கிற அமைப்பில் பார்க்கும்போது அவருக்கும் இது எப்படி தோணுதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. அவர் திடீர்னு ஒரு ஜோதிடம் சொல்லி கொண்டு இருக்கும்போதே அவர் திடீர்னு ஒரு பலனை சொல்கிறாரு. அந்த பலன் எப்படி வந்ததுன்னு அவருக்கே புரியல, தெரியலைங்கிறாரு. ஆனால் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் வருது. ஏன்னா நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ராமானுஜர் வந்து ஒரு கணக்கு போடுவார், அந்த கணக்கு வந்து யாருனாலையும் போட முடியாது, அதுக்கு வந்து எந்த ஒரு ஃபார்முலாவும் இருக்காது. பட் ஆனால் விடை மட்டும் கரெக்டாக இருக்கும். ஆனால் அது எப்படி வந்து கேட்டால் எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாது, என்னுடைய குலதெய்வம் வந்து கனவுல சொல்லுச்சுன்னு சொல்லுவார் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நிலை இவங்களுக்கு இருக்குது. இந்த நாம் மேற்கொண்டு இப்போ சொல்லியிருக்கக்கூடிய கருத்து எல்லாமே வந்து என்னுடைய சொந்த கருத்து, எதுவுமே என்னுடைய இது கிடையாது. இதை அனைத்துமே வந்து நம்முடைய மறைந்த ஜோதிடர் ஞானி நெல்லையைச் சேர்ந்த திரு சித்த யோகி சிவதாசன் ரவி ஐயா அவர்கள் தன்னுடைய ஒரு நூலில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் வந்து இங்கே ஆடியோ வடிவில் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இது வந்து நிறையா அந்த புஸ்தகம் படிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, அது தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு, படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கருத்து இருந்தால், உங்களுக்கு தெரிந்த கருத்து ஏதாவது இருந்தால் அதைகளையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது இந்த பதிவில் இன்னும் நுணுக்கங்கள் தெரிஞ்சாலும் அதையும் பதிவிடலாம். இது நம்ம இன்னொரு பதிவில் மேற்கொண்டு நாம் சந்திக்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.